சில பேர்ட்ட வசதி இல்லை. சஹாபிகள் நபியை பார்த்த பார்வை, எடுத்த விதம், தன் வாழ்க்கையின் முன்மாதிரியாக கொண்டு வந்த விதம், உலக வரலாற்றில் பல்லாயிரம் பக்கங்களை அவர்கள் தங்களுக்கு பதிவு செய்து கொண்டார்கள். உன்னை தெளிவா சொல்கிறேன், அண்ணலார் உங்கள் வாழ்க்கையோடு வருகிறார்களா, நீங்கள் இந்த மண்ணில் வெறும் வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. அல்லாஹ்வின் நேசத்தை நீங்கள் பெறுவதற்கு அதுதான் வகை செய்யும். அவன் ஹபீபு என் வாழ்க்கையோடு இருக்க வேண்டும். தங்க மோதிரம் தாஹா நபி தன்கரம் போட்டிருக்க பார்த்து கொண்ட சஹாபிகள் எல்லாருமே தங்க மோதிரம் போட செய்யறதுக்கு ஏற்பாடு. சில பேர்ட்ட பணம் இல்லை, வறுமை, ஏழ்மை, தங்கம் வாங்குறதுக்கு காசு கடன் வாங்கி தங்க மோதிரம், எல்லாரும் தங்க மோதிரம் போட்டுட்டு வந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வாரம் ஜும்மாவில் பார்த்தா எல்லார் கையிலும் தங்க மோதிரம். சில பேர் அப்படி லேசா காட்டுறாங்க, நாங்களும் போட்டுட்டோம். இந்த சில பெண்கள் கையில வளையல் போட்டால் லேசா அசைச்சு காட்டுவாங்க, கையில வளையல் இருக்குதுங்கிறதுக்கு அடையாளம். நம்ம பகுதி பெண்களை சொல்லல, பொதுவாக அழகை வெளிப்படுத்துகிற உணர்வு எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் பெண்களுக்கு அது உங்கள் வீட்டுக்குள் மாத்திரம் இருந்தால் அது அழகானது என்று அல்லாஹ்வும் ரசூலும் சொல்கிறார்கள். அழகு வேண்டும், அலங்காரமும் வேண்டும். அது ஒரு பெண் தன் வீட்டுக்குள், குறிப்பாக தன் கணவனுக்கு இடையே மாத்திரம் ஆக்குவது அது ரொம்பவும் அழகானது என்று மார்க்கம் சொல்லும். வெளியில கொஞ்சம் அழக மறைச்சுக்கிடம். சஹாபிகளின் கரங்கள் தங்க மோதிரத்தால் அலங்காரமாகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்க, லேசா புன்னகைக்கிறாங்க. தோழர்கள் எல்லாரும் தங்க மோதிரம் போட்டிருக்கிறாங்க, அண்ணலார் போட்டிருக்கிறாங்க, அவ்வளவுதான் காரணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு இருக்கிறாங்க, சஹாபாக்கள் பின்னால நிக்கிறாங்க. திடீரென்று காலில் கலந்து இருந்த காலணிய அப்படியே நபி அவங்க தொழுகையிலே இப்படி ஓரமா கலட்டி வச்சாங்க. காலணி போட்டு தொழ அனுமதி இருந்த நேரம் அப்படி ஓரமா கலட்டினாங்க. பெருமானார் தொழுகையை முடிச்சிட்டு பார்த்தால் எல்லா சஹாபாக்களும் அங்கங்க ஓரத்துல காலணியை கலட்டி வச்சிருக்காங்க. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலணியோடு நின்று தொழுகிறார்கள். திடீரென்று தொழுகையில் தக்பீர் கட்டியதற்கு பின்னால் தொழுகையில் இருந்து காலணியை ஒரு ஓரமா கலட்டிட்டு அப்படியே நிற்கிறாங்க. தொழுகை முடிஞ்சு பார்த்தால் சஹாபாக்கள் யாரு காலிலும் காலணி இல்லை, எல்லாரும் கலட்டி வச்சிருக்கிறாங்க. என் பெருமான் கேட்டாருங்க, விமாதா ஹலாத்தும் நிஆலக்கும், ஏன் நீங்க செருப்பை கலட்டினீங்க காலணியன்னு கேட்டாங்க. ரஐனாக ஹலாஅத்தா, ரஐனாக ஹலாஅத்தா, தங்களை பார்த்தோம் கலட்டினீர்கள், ஹலாஅனா நாங்களும் கலட்டிட்டோம்.
காரணம் கிடையாது. பெருமானார் சொன்னாங்க, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, உங்க காலணியில கொஞ்சம் அழுக்கும் நஜீசும் இருக்கிறது, கலட்டுங்கள் என்றார்கள். நான் கலட்டினேன், உங்களை கலட்ட சொல்லலையே. சஹாபாக்கள் சொன்ன பதில் தங்க எழுத்தால் பதிவாகிறது. தாங்க சொல்லல, தாங்க கலட்டின பின்னால் எங்கள் கால்கள் அதை சுமக்க விரும்பவில்லை என்றார். தாங்கள் கலட்டியதற்கு பின்னால் எங்கள் கால்களும் பாதங்களும் காலணி சுமக்க மறுத்து விட்டது. எங்கே ரசூல்? சஹாபிகள் பார்த்த பார்வை. எங்கள் மீலாதின் நோக்கம் எல்லாம் ஒவ்வொரு மோமினின் இதய துடிப்பிலும் அண்ணலார் வாழ வேண்டும், அவர்கள் சுன்னத் ஹயாத்தாக வேண்டும். நான் நானாக வாழ்கிற வாழ்க்கை அழகானதல்ல, என் விருப்பத்துக்கு வாழ்கிற வாழ்க்கை அது வெற்றிகரமான வாழ்க்கை அல்ல. நான் வாழும் ஒவ்வொன்றும் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோல் மாடலாக இருக்க வேண்டும். எனக்கென்று சில விருப்பம் இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம். என் விருப்பு வெறுப்பை தாண்டி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விரும்புகிறார்களோ அது நமது வாழ்க்கையாக வேண்டும் என்பதை உங்கள் இதயத்தில் நான் பதிவு செய்கிறேன். அடுத்த வாரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல உட்கார்ந்து தங்க மோதிரம் எல்லாரும் போட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த வாரம் வந்து அந்த மோதிரத்தை கலட்டி தூக்கி வீசினாங்க. தங்கத்தை கலட்டி வீசினாங்க. அன்னஹு கரிஹா, ஹதீஸ்ல வர்ற வாசகம், அதை வெறுப்பதை போல் தூக்கி வீசினாங்க. ரபலஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅன்னஹு கரிஹா, வெறுப்பதை போல் தூக்கி வீசுறாங்க. கடன் வாங்கி மோதிரம் செய்து போட்ட மாணவியின் அன்பு தோழர்கள் உட்பட முன்னால் இருந்த அத்தனை பேர்களும் கலட்டி வீசிட்டாங்க. காசாச்சே, தங்கமாச்சே, தங்கத்தின் மதிப்பு, தங்கத்தின் மதிப்பை விட தங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான மதிப்பு அவர்களின் இதயத்துக்குள்ளே அல்லாஹ் வைத்திருக்கிறார். தங்கம் அல்ல அவர்களின் மதிப்பு. மதீனத்தினுடைய அன்சாரிகளின் தலைவர் சையதுனா சஅத் இப்னு முஆத் வருகிறார் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு தர்பாருக்கு. யா ரசூலல்லாஹ், ஹாதிஹி அம்வாலுனா ஹுது மா ஷீதா தஅ மா ஷீதா. இதோ காலமெல்லாம் நாங்கள் தேடி வைத்த சொத்துக்கள் யா ரசூலல்லாஹ், நாங்கள் தேடி வைத்த சொத்துக்கள் தங்கள் காலடியில் கொண்டு குவிக்கிறேன் என்கிறார். நான் சொல்ற செய்தியை உள்வாங்கணும், நாளைய வாழ்க்கையாக மலர வைக்கணும். மதீனத்து அன்சாரிகளின் தலைவர், அழகான தலைவர், அவங்க தலைமை அப்படின்னா அவங்க சொன்னா அன்சாரிகள் அப்படியே சரணடைஞ்சிருவாங்க. அவுஸ் கபீலாவின் தலைவர் சாத் இப்னு முஆத் அவங்க சொன்ன வார்த்தை வரலாற்றின் கோல்ட்டு பதிவு. ஹாதிஹி அம்வாலுனா ஹுதுமா ஷீதா தாவ்மா ஷீதா, யா ரசூலல்லாஹ், நாங்கள் தேடி உழைத்த சம்பாதித்த சொத்துக்கள் தங்கள் காலடியில் சமர்ப்பணம். தாங்கள் எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கொள்ளுங்கள், தாங்கள் எதை வேண்டாம் என்று நினைக்கிறீர்களோ அதங்க போட்டுட்டு போயிடுங்க. தாங்கள் வேண்டும் என்பதையெல்லாம் எடுங்கள், தாங்களுக்கு வேண்டாம் என்பது இங்கே கிடக்கட்டும் சொல்லிவிட்டு அடுத்து ஒரு வார்த்தையை சொன்னார் பாருங்க. உலக இதயங்கள் அவரை யோசிக்க வைத்தது. அவர் அடுத்து சொன்ன வார்த்தை, அன்னமா அகதுதா அஹப்ப இலையா மிம்மா தரக்த யா ரசூலல்லாஹ். ஒன்றையும் நான் இங்கே அழகாக சொல்ல விரும்புகிறேன், தாங்கள் எதையெல்லாம் எடுத்தீர்களோ அதுதான் இங்கே தாங்கள் போட்டுட்டு போனதை விட எங்களுக்கு பிரியமா. நம்ம சொல்லுவோம், எடுங்க, எவ்வளவு வேணாலும் எடுங்க. அவன் நிறைய எடுத்தா மனசு வரும் சொல்லும், அவ்வளத்தையும் அல்பமா தெரியுது, கொஞ்சம் வச்சுட்டு போனா தாவல் ஏன் நினைப்போம். அவர் சொல்கிறார், அன்னமா அகதுத அஹப்பு இலை மிம்மா தரக்க ரசூலல்லாஹ், தாங்களின் திருக்கரம் எத்தனை அள்ளிக்கொள்ளுமோ அதுதான் தாங்கள் கீழே போட்டுவிட்டு போறதை விட எடுத்தது எங்களுக்கு பிரியம். தாங்கள் எதை எடுக்காமல் போனீர்களோ அதை நானும் திரும்பி பார்ப்பதற்கில்லை. எங்கே அவர்கள் மாநபியை வைத்து பார்த்த இடம், தேடி வைத்த சொத்துக்கள் கூட அண்ணலாருக்கு முன்னால் அது காலடியின் சமர்ப்பணம் என்கிறார் சையதுனா சஅத் இப்னு முஆத். தங்க மோதிரத்தையா போட்டிருப்பாங்க? தங்கத்துக்கென்று ஒரு அழகு உண்டு. அந்த அழகை ரசித்தவங்க, அந்த அழகு ஆண்களுக்கும். அதனாலதான் அல்லாஹ் மறுமையில் ஆண்களுக்கு கூட தங்க ஆபரணங்கள் உண்டு என்று அறிவித்தான். தங்க காப்புகள் ஆண்களின் கரங்களில் போடப்படும் என்று அல்லாமா காதி பைலாவி தப்சீரின் விளக்கம் தருவார். ஆண்களின் கைகளிலும் தங்க காப்புகள், தங்கத்துக்கு அழகுண்டு, அலங்காரம் உண்டு. ஆனால் இங்கே ஆண்களுக்கு அனுமதி இல்லை. காரணத்தை தாண்டி அல்லாவும் ரசூலும் சொன்னார்களா தூக்கி வீசிடணும். ஒரு காரணமும் படிச்சேன், எங்க ஆண்களுக்கு தங்கம் போடக்கூடாது? அல்லாஹ் தடுத்துட்டான், ரசூல் தடுத்துட்டாங்க. ஒரு காரணத்தை நம்ம சூஃபியாக்கள் மாத்திரம் அல்ல, இன்றைய அறிவியல் உலகம் பெண்களின் பக்குவத்திற்கு தங்கம் பொருத்தம், அவர்களின் பலகீனத்திற்கு பெண் தங்கம் அழகு, ஆண்களுக்கு தங்கம் பலகீனம் என்றார்கள். அது ஆண்மையினுடைய ரகசியத்தை கூட குறைக்கும் என்கிறார்கள். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானாக. உங்க பிள்ளைங்களுக்கு 2 வயசு 1 வயசு பேர் வைக்கிறோம், கொஞ்சம் அழகா இருக்கட்டும் என்று தங்கத்தை அழகு பார்க்க வேண்டாம். கை குழந்தைகளுக்கு கூட ஆண்மகனுக்கு தங்கத்தை அணிவித்து அழகு பார்க்காதீர்கள். ஏதாவது வெள்ளியை போட்டு அழகு பாருங்க.
எப்ப அல்லாஹ் தடுத்து விட்டானோ, ஹபீபு நாயகம் தடுத்தார்களோ, அது எனக்கென்ன என் பிள்ளைகளுக்கென்ன, இரண்டிலும் அண்ணலாரே இங்கே முக்கியம். அதில் அழகில்லை என் பிள்ளைக்கு, மறுமைதான் அது அழகானது. அப்போ சொத்துக்களை கொண்டு காலடியில் குவித்து விட்டு எடுங்கள் என்று சொன்ன அந்த சஹாபிகள் தங்க மோதிரத்தை கலட்டி தூக்கி வீசிட்டாங்க. கடன் அடைக்கணுமே, அந்த மோதிரத்தை தூக்கி வீசி எப்படி யோசிக்கல. ஏங்க வீசுனீங்க? சர்க்காரை ஆள வீசிட்டாங்க, வீசிட்டோம். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அவர்கள் பார்த்ததும் எடுத்ததும் மிக வியப்பானதும் ஆச்சரியமானதும். நான் எல்லோருக்கும் சொல்லுகிறேன், தாய்மார்களுக்கும் சொல்லுகிறேன், வாழ்க்கையின் எல்லா பக்கங்களிலும் அண்ணலாரின் வாழ்க்கை திறந்த புத்தகம். அதுல